வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே போயிட்டு இருக்கிறோம்னு சொன்னால் நெடுந்தீவுக்கு போக போகிறோம். நெடுந்தீவுக்கு போகிறதுக்கு வந்து படகுல தான் போகலாம். கப்பல் சேவை மாதிரி இருக்குது, அதெல்லாம் போக போகிறோம். அப்போ நாங்கள் இப்போ போயிட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் ரொம்பவுமே அழகாக இருக்குது. ஒரு கடல் சார்ந்த இடம். கடல் நான் போகிறதே தீவு தான். அதுக்கு போகிற வழி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நாங்கள் பாலத்தால் போயிட்டு இருக்கிறோம். இப்படியே நாங்கள் போய் நாங்கள் அங்கால குறுக்கட்டுவான் இதில் இருந்து போட்டில் வந்து நெடுந்தீவுக்கு போக போகிறோம். நெடுந்தீவுக்கு போகிறதுக்கு வந்து முக்கியமான காரணமே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு பறவையைத்தான் நாங்கள் தேடி போகிறோம். ஒரு பறவை, ஒரு அழிந்து வர ஒரு பறவை நம்ம நாங்கள் இருக்குது, அதை நாங்கள் பார்க்க போகிறோம். ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். எங்களுக்கு வந்து நிறைய பொழுதுபோக்கு இருக்கும். யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னு சொன்னால் நிறைய பொழுதுபோக்கு இருக்கும். இப்படி விளையாடுறது, இல்லைன்னு சொன்னால் படம் பார்க்குறது, அப்படி எல்லாமே நிறைய பொழுதுபோக்கு இருக்குது. இந்த பறவைகளை வந்து ரசிக்கிறது வந்து ஒரு அழகு. அது வந்து ஒரு கலைன்னு சொல்லலாம். இல்லைன்னு சொன்னால் ஒரு அமைதியான சூழலை விரும்புகிறவங்க கூட வந்து இதை விரும்புவாங்க. ரொம்பவுமே வந்து ஒரு பயனுள்ள உண்டு. அதாவது மனதை வந்து கொஞ்சம் எல்லா ஆக்ரோஷமான எண்ணங்கள்ல இருந்தும் கொஞ்சம் தனிமைப்படுத்தக்கூடியது. அப்போ நாங்கள் வந்து இது வந்து நான் ஃபஸ்ட் டைம் இல்லை செகண்ட் டைம் நான் வந்து நான் இந்த பறவைகளை பார்க்க போகிறேன். ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து பறவைகளை வந்து நார்மலாக பார்த்துருப்போம். எங்களோட கண்ணுக்கு தெரியாத நிறைய பறவை இருக்குது. நாங்கள் பார்த்துட்டாத பறவைகள் நிறைய இருக்குது. கண்ணுக்கு தெரியாதுன்னு சொன்னது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ இந்த இது கிராமங்களில் நாங்கள் பார்த்துருப்போம் நிறைய பறவைகள். எங்களை கண்ணிலேயே படாமல் வந்து நிறைய பறவை இனங்கள் இருக்குது. அது அந்த பேருகள், அது இந்த அழகுகளை தான் வந்து நாங்கள் கருவிகளை கொண்டு பார்க்க போகிறோம். டெலஸ்கோப் இருக்குது, ஸ்பொட் பண்ணுறதெல்லாம் இது இருக்குது. அப்படி ஸ்பொட் பண்ணுற அதெல்லாம் வந்துலாம் நாங்கள் பார்க்கலாம். காட்டுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்குது. நெடுந்தீவுக்கு போய் தான் பார்க்க போகிறோம். அந்த பறவை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே தான் இருக்குது. அந்த பறவையின் பேர் பார்த்திங்கன்னு சொன்னால் இந்தியன் கோசரன்னு சொல்லி கல்குருவின்னு சொல்லுவாங்க. முந்தி வந்து பார்த்திங்கன்னா மன்னர், பூனரி அப்படியெல்லாம் இருந்தது. இப்போ வந்து சரியாக அந்த இடங்கள் எல்லாம் இல்லாமல் போய் இல்லைன்னு சொல்லிடாது, காண்றது வந்து சரியாக குறைஞ்சிடுது அப்படின்னு சொன்னால் அருகி வார ஒரு இனம் இப்போ வந்து நெடுந்தீவில் இருக்கிறபடியாக நாங்கள் அங்கே போய் பார்க்க போகிறோம். இப்போ போர்டெலாம் போகணும். நெடுந்தீவுக்கு போகிறவங்க முதல்ல போனவங்க பார்த்துருப்பாங்க நிறைய பேர். போர்டெலாம் போகணும். பக்கத்தில் அங்கே நயினாதீவு கோயிலெல்லாம் இருக்குது. நாங்கள் போக போகிறது பார்த்து சொன்னால் நெடுந்தீவுக்கு. அப்போ நாங்கள் அங்கே தாண்டி போக போகிறோம். நாங்கள் போகிற அண்டுக்கு முதல் நாள் வந்து போகிற அண்டு முதல் நாளே வந்து பார்த்தோன்னா ஒரு போட் ஒன்று வந்து நெடு கவிழ்ந்து இருந்துச்சு. கிட்டத்தட்ட அவங்கள எல்லாரையும் பாதுகாப்பாக மீட்டுட்டாங்க. அப்போ எங்களுக்கு இந்த பயணம் வந்து ஒரு பயமாக இருந்துச்சு. ரொம்பவே வந்து பயந்து பயந்து தான் நாங்கள் போனோம்னு சொன்னால் கொஞ்சம் சேஃப் குறைவான ஒரு பயணம்தான். போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி போர்டில் எல்லாம் ஏறிட்டோம். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை அப்படி தான் வழுக்கிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஒன்றரை மணி நேரத்துக்கிட்ட ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நாங்கள் வெயிலாயம் இருந்துச்சு அந்த நேரம் மட்டும் ரொம்ப வெயிலாயம் இருந்துச்சு. நாங்கள் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் போனபடியாக கொஞ்சம் கதைச்சி கொண்டு போனபடியாக எங்களுக்கு தெரியலை அந்த வெயிலில். இது கொஞ்சம் இயற்கையை ரசித்து கொண்டு நான் கிட்டத்தட்ட ஒரு கிட்ட சொல்ல போனால் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு பிறகு ப படகுன்னு சொல்லலாம், இல்லைன்னு சொன்னால் கப்பல்னு சொல்லலாம், போட்லேன்னு சொல்லலாம் போகிறேன். ஆகல சின்னதாக இருக்கும்போது ரிங்கோவுக்கு போயிருக்கிறேன். அதுதான் எனக்கு பெ அது பெரிய கப்பல். இது பார்த்திங்கன்னு சொன்னால் கொஞ்சம் சின்னந்தான். வித்தியாசமான அனுபவம். பயமாக இருந்துச்சு. ரெண்டு மூணு போட் வந்தது பின்னால்.
கடலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் தூரம் போனால் பிறகு எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, எந்த இடத்துல நிற்கிறோம்னு சொல்லி சுற்றி பார்த்தா இப்போ கடலில் போய் வரவங்களுக்கு தெரியும் இப்படி எங்கே எங்கே போகிறது எங்கே வாரதுன்னு சொல்லி எங்களுக்கு புதுசாக இருக்கும். அப்படி ஒரு அனுபவம் தான் இருந்துச்சு. நான் கடலில் போகிறதுக்கான சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கல நிறைய. அப்போ நான் வந்து போகலை. இப்போ நிறைய பிறகு போட்டில் ஏறுற மாதிரி சந்தர்ப்பம் இந்த வழியாக போகிறோம். இந்த போய் வந்து அந்த இடம் அந்த ஊர் எப்படி இருக்குது, நான் நெடுந்தீவுக்குமே இன்னும் ஒரு நாளும் போகலை. அப்போ நெடுந்தீவு உங்களுக்கு காட்டுறேன், நெடுந்தீவு எப்படி இருக்குன்னு சொல்லி. எனக்கு நான் பிறந்ததுலேருந்து கேட்டிருக்கேன், நான் எப்படி இருக்குமென்ட்டு ஒரு நாளுமே பார்த்ததில்லை. முடிஞ்ச அளவு சில சு வேறு வேறு இடங்களுக்கும் வந்து நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். அங்கே சில சில சுற்றுலா இடங்கள் இருக்கும், அதுகளும் வந்து காட்டுறோம். இது பார்த்தீங்கன்னா நயினாதீவு சைடு. இங்கே பார்த்தீங்கன்னா நயினாதீவு கோயில் இருக்குது. நாங்கள் அங்கே போகல, நாங்கள் மற்ற பக்கம் தான் போகிறோம். நாங்கள் நெடுந்தீவுக்கு அந்த நயினாதீவை தாண்டி போக போகிறோம். போட் வந்து கவுண்டது பார்த்தீங்கன்னு சொன்னால் நயினாதீவுக்கு போன போட் தான் வந்து கவுண்டது. பிறகு வந்து அவங்க எல்லாரையும் வந்து பாதுகாப்பாக மீட்டுட்டாங்க. அது பிறகு வந்து நிறைய சட்டம் எல்லாம் கொண்டாந்துட்டாங்களாம். இப்போ நாங்கள் போகும்போது கொஞ்சம் இறுக்கமாக இருந்துச்சு. கொஞ்சம் பயந்து பயந்து தான் போனோம் ரொம்ப. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இராணுவம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதுகாப்பில் இருப்பாங்க. கடலில் வந்து நேவி நிற்பாங்க, அவங்க தான் போயிட்டு இருக்கிறாங்க. இதுவும் வந்து வேறு ஒரு போட் உண்டு, நாலஞ்சு போட் வந்து போயிட்டு இருக்குது. இது கொஞ்சம் எங்களுக்கு வந்து நெஞ்சு வந்து படபடக்குமென்னு சொன்னால் நான் உங்களுக்கு போயிட்டு காட்டணும், உங்களை போகும்போது விளங்கும் எப்படி இருக்குமென்னு சொல்லி. போட் வந்து அவ்வளவு சேஃபான போட்டுகள் இல்லை. நம்ம நான் போட்டுக்குள்ளே இருந்து போகிற மாதிரி இல்லை. அதே மாதிரி பர்சனாக இருந்து போகிறதுக்கு கூட இடம் இல்லை. சுமார் போட்லாம் ஏறி நிற்கலாம், சைடில் இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. பயந்தான் என்னென்னு சொன்னால் இப்போ இங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துக்கு தான் வரணும். என்னென்றாலும் இப்போ ஒரு சும்மா நார்மலாக அங்கே வந்து பெருசாக கடையால் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க. கடையால் இருக்காது. சாமான்கள் வேண்டும்னு சொன்னால் கட்டாயம் வந்து இங்கே வரணும். பொருட்கள் பண்ணுறதுக்கு வந்து டவுனுக்கு வரணும்னு சொன்னால் ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாம் வந்து இப்போ அங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஆனால் அதை விட பெரிய ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் போகணும் அவசரமானு சொன்னால் ரொம்பவுமே கஷ்டம். அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்டெல்லாம் வரணும். ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் போட்டெல்லாம் இருக்குது. கொஞ்சம் சிரமமான வாழ்க்கை தான். இது ஆனாலும் வந்து இந்த இடம் வந்து சில பேருக்கு வந்து பிடிச்சிருக்கும். அவங்க நிறைய நாள் வாழ்கிறவங்களுக்கு வந்து இது பழக்கப்பட்டிருக்கும். எங்களுக்கு வந்து சரியான வெயிலாக இருந்தபடியாக நாங்கள் நினச்சோம் என்னென்னு தான் இங்கே நிற்க போகிறோம்னு சொல்லி நாங்கள் வரும்போது கிட்டத்தட்ட ஒரு மூன்று மணி மூன்றரை ஆயிட்டுது. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நெடுந்தீவு. நெடுந்தீவுக்கு நாங்கள் கிட்ட வந்துட்டோம். பார்க்கும்போது ஒரு வெளிநாட்டுக்கு போகிற ஒரு ஃபீ ஃபீலிங் தான். என்ன சொன்னால் நாங்கள் ஒரு தீவிலேருந்து இன்னும் ஒரு தீவுக்கு போகிறோம். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு வேறு தீவிலேருந்து வேறு ஒரு தீவுக்கு போகிற மாதிரி தான் எங்களோட ஃபீலிங் இருக்கும். என்னென்னு சொன்னால் ரெண்டுக்குமே வந்து தரவழி தொடர்பு வந்து இருக்காது. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நெடுந்தீவு துறைமுகம். நாங்கள் அங்கே தான் போய் இறங்க போகிறோம். அங்கே போய் இறங்கிட்டு நாங்கள் அந்த ஊரையும் கொஞ்சம் பார்த்துட்டு போய் ரூமில் நிற்க போகிறோம். ரூமில் நின்றுட்டு நெக்ஸ்ட் டே தான் வந்து நாங்கள் அந்த பறவைகள் எல்லாம் பார்க்க போகிறோம்.
நாங்கள் போகிற அந்த பறவை மட்டும் பார்க்கல, வேர்ட் வாட்ச் பண்ணுறோன்னு சொன்னால் அந்த பறவைகள் அந்த அழகுல ரசிக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ ஒரு பறவை எப்படி பறக்குது, என்ன சாப்பிடுது, அதுன்ட்டு உடம்புல என்ன மாதிரியான கலர் கலர்ஸ் எல்லாம் இருக்குது, இறக்கைகள் என்ன கலர் அப்படி பார்க்குறது, அது ஆக்டிவிட்டிஸை பார்க்குறது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். பார்த்தவங்களுக்கு புரியும் நான் சொல்கிறது. சில பேருக்கு என்னடா இதுன்னு சொல்லி யோசிப்பேன். சின்ன பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் அந்த ஒருக்கா போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் வந்து அது பிடிக்கும். என்னென்னு சொன்னால் அது தேடி தேடி பார்க்கும்போது எப்படியெல்லாம் இந்த ஊர் எங்களோட ஊரில் இருக்கான்னு சொல்லி பார்ப்பீங்க. ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். நாங்கள் வந்துட்டோம். இப்போ நாங்கள் நெடுந்தீவு கிட்ட வந்துட்டோம். நெடுந்தீவு கிட்ட இறங்கிட்டோம். இப்போ நாங்கள் ரூமுக்கு போக போகிறோம். ரூமில் போய் ஸ்டே பண்ணி நின்றுட்டு தான் நாங்கள் அங்கே அடுத்த நாள் தான் எல்லாம் செய்ய போகிறோம். இப்போ நாங்கள் ஊருக்கு போகும்போது ஊரை பார்த்துட்டே போவோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடங்களில் இருக்கிற மதில் எல்லாம் வந்து பார்த்தோம்னா சொன்னால் ஒரு கல்லால் தான் கட்டிருப்பாங்க. நான் பார்த்த ஒரு விடயம் இப்படியான அந்த கல் வந்து எல்லா இடமும் இல்லை. இப்படியான கல் எல்லா இடம் இல்லைன்றத விட இப்படியான மதில் வந்து எல்லா இடம் இல்லை. இந்த நெடுந்தீவுக்கு வந்து தான் இது சிறப்பு. இலங்கையிலே இதுதான் இங்கே தான் வந்து இப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை வந்து ஒரு பகீரன்னு சொல்லி ஒன்று சொல்கிறாங்க. பகீரன்னு சொல்லி தானே இதை அளப்பாங்க ரெண்டு நானும் பாய்ச்சிருக்கிறேன். முருகக்கல் இருக்குது தானே, அந்த முருகக்கல்லை தான் வந்து இப்படி அடுக்கி செஞ்சுருக்கிறாங்க. இடையில வந்து சீமந்து வச்சு பூசியிருக்கிறாங்க. நான் கிட்ட போயெல்லாம் பார்த்தேன், டெஸ்ட் பண்ணி. நான் கிட்டத்தட்ட நான் போன பாதை எல்லாமே இப்படியான கல் இப்படியான மதில் வந்து எல்லா வீட்டையுமே இருக்குது. அப்போ இது வந்து இந்த நெடுந்தீவின் வந்து ஒரு அடையாளம். நீங்களும் இதை போனால் கவனிச்சிருப்பீங்க. இது வந்து முருகக்கல். நான் உங்களுக்கு கிட்ட போய் காட்டுறேன். முருகக்கல்லை வந்து இப்படி அடுக்கி இருக்கிறாங்க. இடையில வந்து சின்ன சின்ன சீமந்துகள் வந்து சீமந்தை வந்து வச்சிருக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சம். அப்போ அதில் வந்து அப்படி பிடிச்சி நிற்கிது. என்ன போல் வந்து நெடுந்தீவுக்கு போகாதவங்களுக்கு இது புதுசாக இருக்கும். அடிக்கடி போய் வந்தவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும். இது வந்து நல்லா இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. இங்கே தான் வந்து இந்த கல்லுகள் வந்து கூட கிடைச்சிருக்குது. அதெல்லாம் அப்படி செஞ்சுருக்கிறாங்க. நாங்கள் தேடி வந்த பறவை பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த பறவை தான், இந்தியன் கோசரன்னு சொல்லி. இதுதான் அந்த அருகி வர பறவை இனம். இதைத்தான் நாங்கள் பார்க்க வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் ஈவினிங் வந்து எப்படி எங்கெங்கே பறவைகள் இருக்குது என்று சொல்லி பார்ப்போம்னு சொல்லி நாங்கள் பக்கத்தை வந்திருந்தோம். நாளைக்கு தான் பார்க்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம். அப்போ எங்களோட டீமோட வந்திருந்தோம். அப்போ அவங்க பார்த்தீங்கன்னா டெலஸ்கோப் கொண்டு வருவாங்க. இதுக்கெல்லாமே வந்து டீம் எல்லாம் இருக்குது. நீங்களே நம்ம அப்படி பார்க்கணும்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அவங்களோட டீட்டெயில் உங்களுக்கு தரேன். என்ஏசி என்று சொல்லி ஒரு அமைப்பு இருக்குது. அவங்களோட தான் வந்து இதை ஒழுங்கு பண்ணியிருந்தாங்க. அவங்களோட ஃபோட்டோஸ் வந்து அவங்களோட கிளப்பின ஃபோட்டோஸ் போடுறேன்னு நீங்கள் பாருங்கள். யாரும் வேணும்னா கண்டாக்ட் பண்ணிங்கன்னு சொன்னால் அவங்க வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் கேமரா எல்லாம் வை அந்த வைல்டில் அனிமல் வந்து ஃபோட்டோ எடுக்கிற கேமரா எல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் எண்ணூறு மெகா பிக்சல் வர ரெண்டு கேமரா இருந்துச்சு. அதனோட பார்க்கும்போது ரொம்பவுமே வந்து தூரத்தில் இருக்கிறதெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி டெலஸ்கோப் தந்திருந்தாங்க. டெலஸ்கோப்பால் பார்க்கலாம். இதை பார்த்து சொன்னால் அவங்க ஃபோட்டோ எடுத்துகிட்டு காட்டுறாங்க எங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி. இதெல்லாம் ரொம்ப தூரத்தில் உள்ள பறவை. அவங்களோட கேமராவில் எடுக்கும்போது இவ்வளோ கிட்ட இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியும். இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பறவைகள், குட்டி குட்டி பறவைகள் வந்து இதில் பறந்துட்டு இருந்துச்சு.
இப்போ நாங்கள் எங்களோட கண்ணுக்கு பார்க்கும்போது நார்மலாக பறக்கிற மாதிரி இருக்கும். இதை டெலஸ்கோப்பெல்லாம் பார்க்கும்போது அந்த பறவை பெருசாக தெரியும். அது இந்த இறக்கை எப்படி இருக்குது, அது இந்த சொண்டை எப்படி இருக்குது, அது இந்த கால் எப்படி இருக்குது, அது இந்த வால் எப்படி இருக்குன்னு எல்லாமே பார்க்கலாம். ஒரு வித்தியாசமான அனுபவம் நல்லா இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்பவுமே வந்து ஒரு ரம்மியமானதாக இருக்கும். மற்ற நேரம் அந்த பறவைகள் வந்து பார்த்தோன்னா ஒரு வரிசையாக பறந்து போகும். அதெல்லாம் வந்து அழகாக இருக்கும். நாங்கள் போன டைம் நல்ல பின்னேரம் ஆகிட்டுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரியன் வந்து மறையுது. நாங்கள் பஸ் ஒன்று ஒழுங்கு பண்ணியிருந்தாங்க. அப்போ அந்த பஸ்லாம் போயிருந்தோம். அங்கே பெருசாக பாதையெல்லாம் இருக்காது, இப்படி தான் பாதை இருக்கும். இந்த பாதையில் தான் நாங்கள் பயணம் செய்யணும். அப்போ நாங்கள் இப்போ ரூமுக்கு போக போகிறோம். ரூமுக்கு போயிட்டு நாங்கள் அங்கே தங்கிட்டு நைட் அங்கேயே ஸ்டே பண்ணிவிட்டு பிறகு வந்து மார்னிங் வழுக்கிட போகிறோம். அப்போ நாங்கள் இரவு நிற்கும் போது கொஞ்சம் நெருப்பெல்லாம் கொளுத்தி கொஞ்சம் சுற்றி இருந்து கதைச்சோம். சின்ன மீட்டிங் மாதிரி போட்டோம். நாளைக்கு என்ன பண்ண போகிறோம்னு சொல்லி எல்லாம் பிளான் பண்ணினோம். நிறைய திட்டம் இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு ஆசை அந்த பறவை எப்படியாவது நாங்கள் பார்க்கணுமென்று தான். விடிஞ்சுது. நாங்கள் விடிஞ்சா பிறகு நாங்கள் பார்த்தீங்கன்னா சூரியோதயத்தை பார்த்தோம். ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த இடம். அழகாக இருந்ததுன்றே சொல்லலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பக்கத்தில் இருந்த ஒரு குளம்னு சொல்லலாம். குளம் மாதிரி இருக்கிற இடம். பார்த்தீங்கன்னா பறவைகள் விலங்குகள் எல்லாம் வந்து பறவைகள் மிருகங்கள் எல்லாம் வந்து பெரும்பாலும் தண்ணி குடிக்கிறதுக்கெல்லாம் இப்படியான இடங்களுக்கு வரும். அப்போ நாங்கள் அதையும் பார்க்கலாம்னு போனோம். இங்கே நிறைய பறவை இருந்துச்சு. இப்போ நாங்கள் அந்த ஸ்பொட் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்பொட்டரால் வந்து சரியாக ஸ்பொட் பண்ணினா ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். அதையும் பார்க்கல. எங்களுக்கு பார்க்க கொஞ்சம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் நிறைய பறவைகள் இருந்துச்சு. நிறைய பார்த்தோம். இதுதான் அந்த ஸ்பொட் பண்ணுறது. நல்ல பெருசாக இருக்கும். நாங்கள் பார்க்க இப்போ சும்மா கண்ணால் பார்க்குறதுக்கும் இதில் பார்க்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். சில பேர் வந்து உங்களோட பிள்ளைகளுக்கு இப்படி காட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவங்கள கண்டாக்ட் பண்ணிங்கன்னு சொன்னால் அவங்க அதுக்கு ஒழுங்கு செய்வாங்க. நீங்கள் போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சில பறவைகள் வந்து டக்குன்னு இப்போ பார்க்கல. அது நாங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டு இருந்தால் தான் அந்த இடத்துக்கு அந்த பறவை வாரது போகிறது அதுகளை வச்சு தான் பார்க்க இயலும். இப்போ கிட்ட போய் அதில் டிஸ்டர்ப் பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துக்கு உள்ள ஒரு வகையான ஒரு ப பரந்தினம்னு சொன்னாங்க, கழுகினம்னு சொன்னாங்க. அந்த கழுகின்ற ஒரு பருவம் இருக்குது. இப்போ கொஞ்சம் சின்ன பருவம், அடுத்த பருவம் அப்படி இருக்குது. அப்படி பருவங்களில் வந்து இப்படி கலர் வந்து அது அதாவது அந்த நிறம், அந்த இறக்கைகள் நிறம் வந்து மாறும். அப்படியான ஒரு பருவநிலையை தான் அவங்க எங்களுக்கு காட்டியிருந்தாங்க. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் நெடுந்தீவுக்கு இன்னும் ஒன்று இருக்குது, பெரிய புகழ்னு சொல்லலாம். குதிரை இருக்குது. குதிரைன்னு சொல்லுவாங்க, குதிரைன்னு தான் சொல்லலாம். சில பேர் சொல்கிறாங்க கோவர கழுதைன்னு, சில பேர் சொல்லுவாங்க குதிரையெல்லாம் கொஞ்சம் இனம் குறைஞ்ச இனங்கள். ஆனால் குதிரைன்னு தான் பெரும்பாலும் சொல்லுவாங்க. நெடுந்தீவிலையும் வந்து குதிரை இனம் இருக்குது. நாங்கள் கிட்ட போனால் அதுகள் வந்து ஓடும். அப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கிட்ட போய் பார்த்தோம், அழகாக இருந்தது. தூரத்துலேருந்து பார்க்கும்போது என்ன அழகாக. இதுதான் அந்த குருவி. அந்த அண்ணா ஒரு ஆள் மட்டும் அந்த கேமராவில் வந்து பார்த்து வீடியோ எடுத்து ஃபோட்டோ எடுத்துட்டு எங்களை காட்டியிருந்தார். அது டக்குன்னு அங்கேருந்து போயிட்டு தான் நான் எங்களுக்கு அந்த இடத்துல இப்படி இருந்தேன்னு சொல்லி சொல்லியிருந்தார். நாங்கள் அதுக்கு பிறகு அந்த இடத்துல எல்லாம் பார்த்து முடிஞ்ச பிறகு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் புறா வளர்க்குற இடம் இருந்தது. ஒல்லாந்தட்ட காலத்தில் வந்து புறா வளர்த்தவங்களாம் அங்கே. அப்போ நாங்கள் அந்த இடத்த பார்க்க போகிறோம். அங்கே இப்போ புறாக்கள் வந்து இல்லை, பெரும்பாலும் இல்லைன்னு சொல்லலாம். நாங்கள் போனதுக்கு அந்த இடத்துல புறாக்கள் எதுவுமே வேறு இல்லை. முந்தி வந்து நிறைய புறாக்கள் அங்கே இருந்திருக்குது. ஒல்லாந்தர் காலத்தில் இலங்கையை வந்து இப்படி ஒல்லாந்தர் வந்து ஆட்சி செய்யக்குள்ள வந்து அங்கே வந்து புறா வளர்த்துருக்குறாங்க. ஒல்லாந்தர் கோட்டையும் ஒன்று அங்கால இருக்குது. நான் உங்களை கிட்ட போய் காட்டுறேன். அப்படியான இந்த புறா கூடெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் வந்து வேறு ஒரு இடங்கள்லையும் இல்லையா. இப்போ யாழ்ப்பாணத்தில் இதுவும் இந்த நெடுந்தீவில் தானா இருக்குது. நெடுந்தீவு வந்து ஒல்லாந்தட்ட மிகப்பெரிய ஒரு நிர்வாக கட்டமைப்பு இயங்கிய ஒரு இடமாகவும் வந்து வரலாறில் சொல்லப்படுது. இதுதான் வந்து அந்த புறா கூடு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மீட்டர் அப்படி தான் உயரம் பெறும். இதுக்குள்ள வந்து புறாக்கள் தங்கி போகிற மாதிரி தங்குற கேட்ட மாதிரி இருக்குது. இப்போ வந்து நாங்கள் நினைக்கிறோம் இப்போ இருக்கிற கிளைமேட் மற்ற ஹீட் அதால் எல்லாம் வந்து பார்த்தோம்னா அதுக்குள்ளே புறா இருக்கிறது இல்லைன்னு நினைக்கிறோம். இல்லாட்டி இங்கே இரு இருந்து சில வேலை இல்லாமல் இப்போ போயிட்டு வந்து சில வேலை ஒன்று ரெண்டு புறாக்கள் வந்து போகிற மாதிரியும் இருக்கும். என்னென்னு சொன்னால் அது இந்த கூட இப்போ அப்படி இருக்கிற வழியாக அதில் வந்து எல்லா பறவைகளும் தங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இங்கே ஒரு வந்து கோட்டையாக இருந்திருக்குது. இப்போ வந்து ஃபுல்லாக எல்லாமே உடைஞ்சிட்டுது. அங்கால பக்கம் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய கோட்டை இருக்குது. கோட்டைக்கு போகிறதுக்கு டைம் கிடச்சுன்னு சொன்னால் கட்டாயம் கூட்டிகிட்டு போகிறேன்னு காட்டுறேன் உங்களுக்கு. பெரும்பாலும் வந்து இந்த கோட்டைகளை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா அகழி இருக்கும், கிடங்கு இருக்கும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கிணறு நினச்சி தான் போனேன். இது வந்து கிணறு இல்லை, ஒரு தொட்டி மாதிரி இருக்குது. இங்கே ஒல்லாந்த காலங்களில் யுத்த காலத்தில் வந்து இந்த இடங்கள் எல்லாம் வந்து ஒரு என்னென்னு சொல்கிறது ஒரு பாதுகாப்பான இடமா வந்து வச்சுருந்துருக்குறாங்க. பாதுகாப்புக்கான எல்லா கட்டிட அமைப்புகளும் செஞ்சுருக்கிறாங்க. அப்படியே நாங்கள் கொஞ்சம் வந்து இந்த புறா கூடெல்லாம் பார்த்துட்டு பெருக்க மரம் ஒன்று சொல்லி ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா நெடுந்தீவில் பெரிய ஒரு பெருக்க மரம் ஒன்று இருக்குது. பெருக்க மரம் அப்போ அந்த நாங்கள் பெருக்க மரத்தை தான் பார்க்க போக போகிறோம். அந்த பெருக்க மரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் இதுதான் அந்த பெருக்க மரம். கிட்டத்தட்ட முந்நூறு வருஷங்களுக்கு மேற்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இந்த பெருக்க மரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கைக்கு வந்து இஸ்லாமிய இல்லைன்னு சொல்ல அரேபியன்னு சொல்கிறது அவங்க வந்து அவங்க வியாபாரத்துக்காண்டி வந்து கொண்டு வந்து நட்டுன்னு சொல்கிறாங்க. கொண் அவர்கள் மூலம் வந்திருக்கணும்னு சொல்கிறாங்க. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு மதுபானம் மாதிரியும் இது இந்த பழங்கள் வந்து பாவிச்சுன்னு சொல்கிறாங்க. இப்படி பெருக்க மரம் வந்து நிறைய இருந்ததாம். இந்த ஒல்லாந்தர் வந்து யாழ்ப்பாணத்தை கோட்டையை வந்து கைப்பற்றும்போது பார்த்தோன்னா அந்த எங்கட உள்ளூர் அரசர்கள் வந்து கூட இங்கே இருந்து மறைஞ்சிருந்து இந்த பெருக்க மரங்களுக்கு இருந்து தானே தாக்குவாங்க. அப்போ அந்த பெருக்க மரங்களை வந்து ஒல்லாந்தர் அழிச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா இங்கே ஒன்று இருக்குதான்னு சொல்கிறாங்க. அது மாதிரி மன்னார்லேயும் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த பெருக்க மரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்கும்.
இப்படி எல்லா மரத்துக்கும் இருக்க வேண்டியில்லை, இந்த மரத்துக்கு இருக்குது. ரொம்பவுமே வந்து பெரிய ஒரு மரம். நான் வந்து மரத்துக்கு உள்ளே நிற்கிறேன். இப்போ மரத்துக்கு நின்று தான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு பத்து பேர் அப்படி சேர்ந்தால் தான் அந்த மரத்தையே வந்து சுற்றி வர பிடிச்சி கையை பிடிச்சா அப்படி சுற்றி வரக்கூடிய ஒரு அளவு பெரிய மரம். பெரிய மரம் என்றே சொல்லலாம், ரொம்பவுமே பெரிய மரம். இதுவும் வந்து நெடுந்தீவின் ஒரு அடையாளம். எல்லாத்தையுமே பார்த்து முடிஞ்ச பிறகு தான் வந்து நாங்கள் மிகவும் பயந்தோம். மற்ற ஒரு எதிர்பார்க்காத சம்பவம் நடந்தது. இந்த நாங்கள் வந்த போட்டில் வந்து கடைசி போட்டானது தான். அப்போ நாங்கள் திரும்ப ஜெஃப்னாக்கு வருவோம். கிட்டத்தட்ட போட்டில் எல்லாம் ஏறுறதுக்கு பெரிய அடிபாடு நடந்தது. என்னென்னு சொன்னால் அந்த போட்டில் நூற்றி ஐம்பது பேர் தான் ஏறக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஆனால் நூற்றி எழுபது பேர்கிட்ட இருந்தாங்க. அப்போ அந்த போட்டு இப்படி தான் வந்துச்சு. இது ஒரு ரொம்பவுமே வந்து ஆபத்தான பயணம். உங்களுக்கு இது ஒரு வித்தியாசமான அனுபவமாக தந்திருக்குமென்னு நினைக்கிறேன். நாங்கள் எங்கள் வீட்டை வந்து சேரும் பிறகு எங்களுக்கு சரியான க கவலை, பயம். அதை விட நாங்கள் பயந்து பயந்து தான் வந்தோம். ஒருத்தர் கூட அசையவும் இயலாது, இருக்க இயலாது. கடைசி போட் நாங்களும் பெறணுமென்றக்காண்டி அவள் வந்துட்டு ஏறிட்டோம். முதல் நாள் தான் வந்து போட் வந்து கவிழ்ந்தது. அதை விட அவங்க எல்லாம் நேவி எங்களை எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. போட் வந்து சரியான தாழ்வாக இருக்குது, போட் எடுக்க வேண்டாம் என்று சொல்லி பிறகு அவங்க கதைச்சு போய் ரெண்டு மூணு பேர் இறங்கினாங்க. அப்போ அதுக்கு பிறகு எல்லாம் போட்டு எடுத்தோம். போட் வந்து ஒவ்வொரு இடத்தையும் போகும்போது வந்து ரொம்பவே பயந்தோம். எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதுகாப்பாக வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு திரும்பிட்டோம். உண்மையிலே அங்கே இருக்கிற மக்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னப்ப பார்த்தோம். அந்த போட்டில் வந்து நாங்கள் சிம்பிளாக ஒரு நாள் தான் போய் வந்தவங்களுக்கு இவ்வளோ பயமாக இருந்தது. அவங்க எப்போவுமே வந்து இப்படி தான் போய் வராங்க. இது ஒரு ஸ்கூலுக்கு வந்து இங்கே வரண்டாலும் சரி, ஒரு மருத்துவத்துக்கு வேண்டாலும் சரி, ரொம்பவே கஷ்டம். இருக்கிறது கூட ஒரு சீட் இல்லாத மாதிரி தான் இருக்குது. இதுவும் வந்து உண்மையிலேயே மாறணும், மாறும். ஓகே, எங்களுக்கு வந்து சந்தோஷமாக இருந்து உங்களுக்கும் வந்து இந்த வீடியோ வந்து பிரயோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுவும் வந்து ஒரு நல்ல ஒரு பொழுதுபோக்கு, வேர்ட் வாட்ச் பண்ணுறது. நீங்கள் நமக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். பாய்.